தொடர்ந்து இந்த பணியை செய்யணும். திடீர்னு தலைமறைவாயிருவான். அது அவனுக்கு இருக்கிற ஒரு பெரிய குணம். கொரில்லாவா மாறிடுவான், டிவிக்கில சென்றுவான். அவங்க தான் எங்கே போனாங்கன்னே தெரியும். உங்களுக்கு புரியுதா? அப்ப என் மேல போடப்பட்ட வழக்கெல்லாம் நான் எந்த ஊர்ல போய் ஓடிடுறது? தொடர்ந்து செய்யணும், வீட்டுக்கு ஓடிடக்கூடாது. அப்புறம் போயிட்டு ஒரு வருஷம் கழிச்சு திருப்பி வந்து அண்ணேன்னு அவனுக்கும் சேர்த்து தான் நான் அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். குறிப்பா சொல்ல போனா என் தம்பி விஜய்க்கும் சேர்த்து தான் அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அவர் என்ன சொல்ல வர்றாரு தெரியுமா நமக்கு? அரசியல்ங்கிறது இவ்வளவு தாங்க, அவ்வளவுதாங்க. ஒரு தனி விண்ணூர்தியில போறது, ஒரு மூணு கோடிக்கு இதுல தா வேலை ஏறுறது. என்ன எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? Best news reader, costly news reader. ஐந்து ஆண்டுகளில் தண்டவாளம் போடுகிறேன் என்று சொன்னார்களே, போட்டார்களா? ஈழத்தில் மீனவர்களுக்காக குரல் கொடுப்பது நமது உரிமை இல்லையா? அதை போலவே ஈழத்திலே கொல்லப்பட்ட நம்முடைய ஈழ மக்களுக்காக நாம் பேச வேண்டியது நமது கடமை இல்லையா? இந்த செய்தி படிப்பாங்கல்ல தொலைக்காட்சியில, அதை கொஞ்சம் சத்தமா படிக்கிறாப்புல, கூட்டமா நின்று வெளியில் இவ்வளவுதான். இந்த பாம்பு கீரி சண்டை மாதிரி தான் அது. இப்படி அடிக்கும் பாம்பு, அப்படி போகும், இப்படி அடிக்கும் கீரி, இப்படி போகும், அப்படி அப்படி தவி அங்கிட்டு உட்காரு. இவர் சோர்ந்து விழுந்தோடனே சத்துன்னு அடிச்சு இப்படி போகும். நமக்கு என்ன பெருமை? ஏதோ பேசி பொழைச்சிட்டு போறான் பாவம், நம்மளை பேசினா தான் அவனுக்கு பத்து காசு பிச்சை போடுறான் நாலு பேர். அதுல இங்க ஒரு கொடுமை என்ன தெரியுமில? என்னைய பத்தி பேசுறத அவனுக்கு பத்து பேர் கூட பார்க்க மாட்டான். ஆனா பார்க்குற ஆள் யாரு? ஏன்னு தான். சும்மா விட மாட்டேன் சீமானை, இப்படி ஒரு தலைப்பை போட்டுறான். என்னடா சீமானை, யார் அந்த நாயி, நீ யாரு, அண்ணனை இதை விட மாட்டேங்கிறான்னு போய் தட்டி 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 பார்த்தோன்னே அவனுக்கு மூணு லட்சம் போய் விழுது. அந்த நாய் காலையில ஒரு கட்டிங்க போட்டு உட்கார்ந்துக்கிட்டு, ஏய் சீமானை உன்னை தெரியாதா, நீ ஏன் அந்த விட அப்படி பேசினாய், அந்த இடத்தில் ஏன் இதை பேசுகிறாய் அப்படி பேசிட்டு படுத்துக்குவான். மறுபடியும் போதை தெரிஞ்சவன ஒரு குவாட்டர் வாங்கி போட்டு மறுபடியும் பேசுவான். இவன் எங்கால அவனுக்கு உட்கார்ந்த இடத்துல காசை போட்டுக்கிட்டு இருக்கான். ஏய், குற்றம் குறை கூறுபவனை புறந்தள்ள கற்றுக்கொள்ளுங்கிற ஆபிரகாம் லிங்கன். பிஜேபி எதிர்த்தால் நீ கிறிஸ்தவ கைக்கூலி, இஸ்லாமிய கைக்கூலி. திமுகவை எதிர்த்தால் நீ ஆர் எஸ் எஸ் பிஜேபி கைக்கூலி. தம்பி விஜய் அவர்களை எதிர்த்து நீ கேள்வி கேட்டாலே திமுக கைக்கூலி. இப்ப நாம் என்ன, எங்களை கைக்கூலி கைக்கூலி என்று பேசிக்கிட்டு இருக்கிற கூலிகளே, உங்களுக்கு கூலி கொடுத்தவன் எவன்? எங்களை பேச சொல்லி உங்களுக்கு கூலி கொடுத்தவன் எவன்? ஏன்னா அந்த பெட்டி வாங்கி வாங்கி பழக்கப்பட்டவன், கூலி வாங்கி வாங்கி பழக்கப்பட்டவன். வெளுத்து விட்டுருவேன். ஏடா ஆப்பிரிக்கா, அமெரிக்கால, ஆஸ்திரேலியாவில் கேட்ட இந்த தேர்தலை நான் நிறுத்துற இருநூத்தி முப்பத்தி நாலு வேட்பாளரையும் இவன்லாம் ஒரு வேட்பாளரான்னு மறந்து மைக்க நீக்கிறாத கொண்டே வருவாங்க. அவன் எழுப்புற கேள்விக்கு எவன்டையும் பதில் இருக்காது. ஏன் இங்கே நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் ஒன்றை என் உடன் பிறந்தார்களே, தமிழர்களுக்கு திட்டமிட்டு இனப்பற்று மொழிப்பற்று சாகடிக்கப்பட்டு மதப்பற்று சாதிப்பற்று ஊட்டப்பட்டிருக்கிறது.
இந்த சாதிப்பற்று மதப்பற்று மேலோங்கியதால் மொழி இனப்பற்று தாழ்ந்து விழுந்து செத்து போனது. தமிழன் என்பவன் யாரோ என்ற எண்ணம் என் இன மக்களுக்கு தோன்றத் தொடங்கிவிட்டது. தமிழ் தமிழர் என்று பேசினாலே இவன் ஐயோ, இவன் ஆகாவரி, இவன் வேற்றுக்கிரகவாசி என்பது போல நம்மளை பார்க்க தொடங்குகிறார்கள். ஆனால் இப்போது இந்தியம் திராவிடம் ரெண்டும் தமிழ் தேசிய பிள்ளைகள், குறிப்பாக பிரபாகரன் பிள்ளைகளுக்கு முன்பு திணறுகிறது. எப்படி எதிர் நின்று போர் செய்வது என்று தெரியாமல் திணறுகிறது. பிரபாகரனை அவர்களால் வீழ்த்த முடிந்தது காரணம் அவன் கையில் இருந்த கருவி. அவன் மகனை இந்த நிலத்தில் தொட முடியவில்லை காரணம் அவன் கையிலே இருக்கிற கருத்தியல் புரட்சி அறிவாயுதம் என்கிற கருவி. ஒன்றும் செய்ய முடியல. அவனை பயங்கரவாதி என்று பழி சுமத்தியவர்கள் இந்த மகனை ஒன்றும் செய்ய முடியவில்லை. ஏன்? இது மக்கள் ஜனநாயக புரட்சி, அது ஆயுதமேந்தி கிளர்ச்சி. அந்த நிலத்தில் அது ஜனநாயகம். காரணம், எந்த ஆயுதத்தை வைத்து என் இன மக்களை அடித்து ஒழிக்க துடிக்கிறானோ சிங்களன், அதே ஆயுதத்தை எடுத்துத்தான் என் இன மக்களை பாதுகாக்க முடியும் என்கிற நிலைக்கு தள்ளப்பட்ட நிலையில் என் தலைவன் தூக்கியது கருவி அது. வன்முறைக்கு எதிரான அகிம்சை கோழைத்தனம். வன்முறைக்கு எதிரான வன்முறை வன்முறையும் ஒரு அகிம்சை தான். நீங்கள் வெட்ட ஓடும் போது விழுந்து கும்பிடுகிற ஈன கூட்டம் அல்ல இனமான தமிழன். நீங்க வெட்ட நினைக்கும் போது வெட்டி முடிக்கிற மான மறவர் கூட்டம் இந்த தமிழ் மக்கள். அதனாலே என்னுயிர் தம்பி தங்கைகளே, நாம் செய்கிற அரசியல் எப்போது உன் எதிரி உன்னை கண்டு கொலை நடுங்குகிறானோ அப்போது உன் பாதை சரியாக இருக்கிறான். சொல்றானே பிடல் காஸ்ட்ரோ, நீ போகிற பாதையில் உனக்கு ஒரு இடையூறும் இல்லையா, ஒரு தடையும் இல்லையா, நீ திரும்பி வந்து விடு. ஏன்? அது நீ போக வேண்டிய பாதை இல்லை, யாரோ ஒருவன் போன பாதை. யாரோ ஒருத்தன் போயிருக்காண்டா, அந்த பாதையில போயிட்டு இருக்காது, தவறான பாதைக்கு வாடா. நீ போகிற பாதையில் இடையூறு, தடை, ஏற்று பேச்சு, விமர்சனம் எல்லாம் இருக்கிறதா? போய்கொண்டே இருக்கு, மிகச்சரியான பாதையில் போய்கொண்டிருக்கிறாய். இப்போது கத்துவான், கதறுவான். பிஜேபி எதிர்த்தால் நீ கிறிஸ்தவ கைக்கூலி, இஸ்லாமிய கைக்கூலி. திமுகவை எதிர்த்தால் நீ ஆர் எஸ் எஸ் பிஜேபி கைக்கூலி. தம்பி விஜய் அவர்களை எதிர்த்து நீ கேள்வி கேட்டாலே திமுக கைக்கூலி. இப்ப நாம் என்ன, எங்களை கைக்கூலி கைக்கூலி என்று பேசிக்கிட்டு இருக்கிற கூலிகளே, உங்களுக்கு கூலி கொடுத்தவன் எவன்? எங்களை பேச சொல்லி உங்களுக்கு கூலி கொடுத்தவன் எவன்? ஏன்னா அந்த பெட்டி வாங்கி வாங்கியே பழக்கப்பட்டவன், கூலி வாங்கி வாங்கியே பழக்கப்பட்டவன், இதே தான் பேசுவான். நீ எதை சொல்லு கூலி, உன்னை சிறுமைப்படுத்துவான். நீ தமிழ் தேசியம் என்றால் போலி தமிழ் தேசியர்கள். யாரு? கூலி திராவிடர்கள். இந்த கூலி திராவிடம் பேசுகிறது இது ஒரு ஒரு கூட்டம் இருக்கு.
அட்ரா, எதை பத்தியும் கவலைப்படாத. தலைவன் எனக்கு சொன்னது அவர் இப்படி விமர்சிக்கிறார், இவர் இப்படி விமர்சிக்கிறாருன்னு. விமர்சனம் எது வெறும் சொற்கள் தானப்பா, நம்மளை காயப்படுத்தும் கற்கள் இல்லையே. வைரக்கற்களை விட்டு விட்டு எறிந்தால் எடுப்போம், வெறுங்கற்களை விட்டிருந்தால் தடுப்போம், அவ்வளவுதான். இதுக்கு போட்டு எதுக்கு அவன் பாட்டு பேசிட்டு போறான். ஹிட்லர் நமக்கு என்ன சொல்றான்? விமர்சனமும் ஒரு வித பாராட்டு தான்டா, யாரையோ ஒருத்தனை நீ பொறாமப்பட வச்சிருக்கீங்களாங்கிறான். எவன் உன்னைய பார்த்து அதிகமா விமர்சிக்கிறானோ அவன் தான்டா உன்னை பார்த்து ரொம்ப பயப்படுறான்ட்டு. நம்ம வந்து ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் சொல்றான், உலகத்தில் எவராலும் சுமக்க முடியாத பெருங்கனவை நீ சுமந்து நில், அதான்டா உலகத்தில் எல்லாவற்றையும் விட பெரிதுங்கிறான். அப்படி எப்படிப்பட்ட கனவு? பன்னெடுங்காலமாக தாழ்த்தி வீழ்த்தப்பட்ட அடிமைப்பட்டு கிடக்கிற அன்னை தமிழ் சமூகத்தின் உரிமை மீட்சி விடுதலை என்கிற புனித கனவை சுமந்து நிற்கிற இது உலகத்தில் எல்லாவற்றையும் விட பெருசு. இந்த அற்ப பதர்களா நமக்கு கால் தூசியோ போயாங்க போயா. இங்க இருக்கிற கூட்டத்துக்கு பல பேருக்கு பொழுது போகவில்லை, நமக்கு பொழுது போதவில்லை. ரெண்டையும் புரிஞ்சுக்க. நாம பொழுது போகாம உட்காந்துட்டு பொறணி வச்சுட்டு இருப்பான். களஞ்சி இதை செஞ்சிருக்க முடியாத ஏகலைவனுக்கு எதுக்கு தேவையில்லாத பேச்சு. எனக்கு நூறு டேரக்டர் இருக்கான். சீமான் அப்படி பேசியிருக்கான். சீமானுக்கு எதுக்கு திமுக தானே, எதுக்கு இதை பேசுறாப்ல? சீமான் சிவப்பு சட்டை போட்டுருக்காரு. சீமான் ஏன் க கருப்பு கலர்ல இது பேண்ட் போட்டுருக்காப்ல? ஆ அங்க வேட்டான் கட்டி போயிருக்கு இவன். டேய் போடான்னு. இப்ப நமக்கு என்ன பெருமை? ஏதோ பேசி பொழைச்சிட்டு போறான் பாவம். நம்மளை பேசினா தான் அவனுக்கு பத்து காசு பிச்சை போடுறான் நாலு பேர். அதுல இங்க ஒரு கொடுமை என்ன தெரியுமில? என்னைய பத்தி பேசுறத அவனுக்கு பத்து பேர் கூட பார்க்க மாட்டான். ஆனா பார்க்குற ஆள் யாரு? ஏன் தான். சும்மா விடமாட்டேன் சீமானை. இப்படி ஒரு தலைப்பை போட்டுறான். என்னடா சீமானை, யார் அந்த நாயி, நீ யாரு, அண்ணனை இதை விட மாட்டேங்கிறான்னு போய் தட்டி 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 பார்த்தோன்னே அவனுக்கு மூணு லட்சம் போய் விழுது. அந்த நாய் காலையில ஒரு கட்டிங்க போட்டு உட்கார்ந்துக்கிட்டு, ஏய் சீமானை உன்னை தெரியாதா, நீ ஏன் அந்த விட அப்படி பேசினாய், அந்த இடத்தில் ஏன் இதை பேசுகிறாய் அப்படி பேசிட்டு படுத்துக்குவான். மறுபடியும் போத தெரிஞ்சவன ஒரு குவாட்டர் வாங்கி போட்டு மறுபடியும் பேசுவான். இவன் எங்கால அவனுக்கு உட்கார்ந்துருந்தே காசை போட்டுக்கிட்டு இருப்பான். ஏய், குற்றம் குறை கூறுபவனை புறந்தள்ள கற்றுக்கொள்ளுங்கிற ஆபிரகாம் லிங்கன். ஏய் போடா அங்கிட்டு போடா அங்கிட்டு போடா அங்கிட்டு போட உட்கார. என்னைய பேச வேண்டிய தேவை, என்னை எதிர்க்க வேண்டிய தேவை, உன்னை எதிர்க்க வேண்டிய தேவை அவனுக்கு இருக்கு. அவனை எதிர்க்க வேண்டிய தேவை உனக்கு இருக்கா? உன் கடமை என்ன? உன்னை எதிர்ப்பவன், ஏற்பவன், ஆதரிப்பவன், அறிவுறுப்பவன் எல்லாருக்கும் சேர்த்து போராடுகிற பொறுப்பும் கடமையும் உனக்கு. இப்ப ஏன் நீ விஜய் விஜய் யார் இருக்கிற? அவனுக்கு முன்னாடி போறவன் நண்பா நண்பி, எனக்கு தம்பி தங்க, அவனுக்கும் சேர்த்து தான் நான் அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். குறிப்பா சொல்ல போனா என் தம்பி விஜய்க்கும் சேர்த்து தான் அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
அவர் என்ன சொல்ல வர்றாரு தெரியுமா நமக்கு? அரசியல்ங்கிறது இவ்வளவுதாங்க, அவ்வளவுதாங்க. ஒரு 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 தனி விண்ணூர்தியில் போறது, ஒரு மூணு கோடிக்கு இதுல கா வேலை ஏறுறது, என்ன எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ஒரு best news reader, costly news reader. ஐந்து ஆண்டுகளில் தண்டவாளம் போடுகிறேன் என்று சொன்னார்களே, போட்டார்களா? ஈழத்தில் மீனவர்களுக்காக குரல் கொடுப்பது நமது உரிமை இல்லையா? அதை போலவே ஈழத்திலே கொல்லப்பட்ட நம்முடைய ஈழ மக்களுக்காக நாம் பேச வேண்டியது நமது கடமை இல்லையா? இந்த செய்தி படிப்பாங்கல்ல தொலைக்காட்சியில, அதை கொஞ்சம் சத்தமா படிக்கிறாப்புல, கூட்டமா நின்று வெளியில், இவ்வளவுதான். ஆண்டோர்களும் சான்றோர்களும் இருந்து அறிவார்ந்த இன மக்கள் அரசியல் செய்த தளத்தில் நடிப்பது மட்டுமே நாடாள போதும் தகுதி வாய்ந்தது என்று சொல்லுகிறதை இந்த தமிழ் சமூக மக்கள் ஏற்கிறார்களாங்கிறது தான் இங்க இருக்கிற பிரச்சனை. முதல்ல அவருக்கு அவர் துறை சார்ந்ததிலே முழு அறிவு கிடையாது. அவர் துறையிலேயே என்னென்ன சிக்கல் இருக்கு, அதை எப்படி எப்படி தீர்க்கணும்னு தெரியாது. சும்மா இந்த ஊடகம் உட்கார்ந்துக்கிட்டா எல்லா நோய்க்கும் திராவிடம் சொல்லுவாங்கல்ல, எல்லா நோய்க்கும் ஒரே மருந்து பெரியார். அதே மாதிரி எல்லாத்துக்கும் தம்பி விஜய். எனக்கு ஒருத்தன் இந்த ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எங்களில் ஒரு கிழவன் ஒரு ஒருத்தன் எழுதி செத்து போனான். எப்படி அதாவது அவனை என்ன மிகுதியான் மிக்கவை செய்தாரை இப்படி சொல்றான் பாருங்க. மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாம் தம் தாம் தம் தகுதியால் வென்று விடல் எப்படி சொல்றான் பாருங்க. இந்த மாதிரி வேலைகளை செய்யறவனை நீ என்ன பண்ணணும்னாடா, உன்னுடைய பொறுமையாலும் பெருந்தன்மையாலும் வென்று காட்ட வேண்டும்ங்கிறான். இப்ப நாங்க என்ன செய்யலாம்? அப்படியே பார்க்கிறோம். இந்த பாம்பு கீரி சண்டை மாதிரி தான் அது. இப்படி அடிக்கும் பாம்பு, அப்படி போகும், இப்படி அடிக்கும் கீரி, இப்படி போகும், அப்படி அப்படி தப்பி அங்கிட்டு உட்காரு. இவர் சோர்ந்து விழுந்தோடனே சத்துன்னு அடிச்சு இப்படி போகும். புரியுதா உங்களுக்கு? நீங்க நூறு மீட்ரு இரநூறு மீட்ரு, நான் ஐயாயிரம் மீட்ரு ஓட்டான். எங்கிருந்து ரெண்டாயிரத்தி எட்டு ஒன்பது பத்துல இருந்து ஓடி வந்துகிட்டு இருக்கேன். இப்ப நீங்க கடைசி லாஸ்ட் ரவுண்டுன்னு விசில் தான் பாருங்க. நீங்க வேணா எழுதி வைங்க, என் உடன் பிறந்தார்களே ஒரு வயல இருக்க மாட்டா, உங்க அண்ணன் மட்டும் தான் ஓடிட்டு இருப்பேன். நீங்க வேணா பாருங்களேன். ஏன்னா அவன் எச்சி இலச்சி நிப்பான், என்ன செய்யறதுன்னு அந்த இடத்துல ஓடுவான். ஒரே ஒரு மகன் பிரபாகரன் மகன் மட்டும் ஓடுவான் அந்த இடத்துல. த அவன் நிப்பான். நீ வேணா பாரு, ஒன்றும் முடியாது. நீங்க பாட்டுக்கு ஏதாவது பேசிட்டு இருப்பாங்க. நீ எதை பத்தியும் கவலைப்படாம நீ போயிட்டே இருக்கணும். ரெண்டு கோட்பாடு தான் உனக்கு. எல்லாம் பெரியார் இங்கே இரு, பெரிதாரியா பெரியார் தான் படிக்க வச்சார் இங்கே இரு, இல்ல என் தாத்தன் காமராஜ் தான் படிக்க வச்சார் என்னோட வா.
சரிதானங்கய்யா? சரிதானே? மும்மொழி கொள்கை எவனோடு போ, இருமொழி கொள்கை அவனோடு போ, மொழி கொள்கை ஒரே மொழி தமிழ் என்னோட வா. சரிதானுங்கய்யா? திராவிடம் அங்கே நின்று, தமிழன் என்று இங்கே வா. நாங்கள் திராவிடர்கள் என்று எண்ணுகிறவன் எவனும் எனக்கு ஓட்டு போட்டுறாத, உன் ஓட்டு எனக்கு இல்லை இல்லை, நாங்கள் தமிழர்கள். பிறப்பிலிருந்து இறப்பு வரை என் அடையாளம் தமிழன். நான் தமிழ் பேரினத்தின் மகன். ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த நீண்ட நெடிய வரலாற்று பெருமை கொண்ட தமிழர் என்கிற தேசிய இனத்தின் மகன். தமிழர் என்று ஒரு இனம் உண்டு, தனித்தே அவருக்கு ஒரு குணம் உண்டு, அமிர்தம் அவரது மொழியாம், அன்பம் அன்பே அவரது வழியாம் என்று எங்களுடைய தாத்தன் நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை பாடியது போல என் தலைவன் வருகிறான். தமிழர் என்று ஒரு இனம் உண்டு, தனித்தே அவருக்கு ஒரு குணம் உண்டு, மானமும் வீரமும் அவருக்கு உயிர் என்று உலகிற்கு காட்டிய தலைவனின் பிள்ளை நாங்கள். அறிவை கடன் கொடுத்த இனத்தின் மக்கள் உலகிற்கு. அப்படிப்பட்ட உலகில் முதல் மாந்தன் தமிழன், அவன் பேசிய முதல் மொழி தமிழ். இந்த பெருமை உனக்கு இருக்குமானால் என்னோட நீ. இல்லை நீ திராவிடன் என்று நினைக்கிறவன் அவனோடு நீ. இந்த கோட்பாடு தான் இங்கே போர், இந்த கோட்பாடு தான் இங்கே சண்டை. திராவிடமும் தமிழ் தேசியம் கண்ணல்ல, திராவிடம் தமிழ் தேசியம் இரு கண்ணல்ல, தமிழ் தேசியத்தின் கொடிய புண் திராவிடம். இதை கவனித்து வச்சுட்டு நிற்கணும். தமிழர்களுக்கு இவர்களல்ல அடையாளங்கள், இதுவல்ல நம் அரசியல் வரலாறு. முதன் முதலாக என் தாய்மொழியை ஒருவன் குழிந்து ஆ என்று எழுத தொடங்கி அந்த முதல் எழுத்தில் தொடங்கியது என் இனத்தின் அரசியல் வரலாறு. ஓடுகிற நீரை தடுத்து பாசனத்திற்கு பயன்படுத்திவிட முடியும், அந்த இடத்தில் தொடங்கி எல்லா ஒவ்வொரு காலகட்டத்திலும் இனத்தின் அரசியல் இருக்கு. ஆதியில் காடுகளில் இருந்து இடம்பெற தொடங்குகிற போது அவன் எடுத்து வைத்த ஒவ்வொரு காலடி தடத்திற்கும் வீரம் தேவைப்பட்டிருக்கிறது என்கிறார் ஐயா அப்துல் அப்துல் கலாம் அவர்கள். அப்போது அவன் எடுத்து வைத்த ஒவ்வொரு காலடி தடத்திலும் என் வீரமும் என் அரசியலும் இருந்தது. சும்மா வந்துகிட்டு இங்க வந்து இது இந்த ஐம்பது ஆண்டுக்குள்ள என்னுடைய ஐம்பதனாயிரம் ஆண்டு ஒரு இனத்தினுடைய வரலாற்றை சுருக்குவது என்பது தமிழர் வரலாறே அவனுக்கு இந்தியர் திராவிடர் வரலாறு தான். இன்னைக்கு கீழடியை தமிழர் வரலாறு தமிழர் தொன்மம் என்று சொல்ல எவனுக்கும் நாக்கு வராது. இந்திய நாகரிகம் என்பார், திராவிட நாகரிகம் என்பார். நாம மட்டும் இல்லை என்றால் மூடியிருப்பான். இப்ப நம்ம இருக்கிறதுனால என்னென்ன ஏ அது கொஞ்சம் மெதுவா தமிழர் நாகரிகம் தமிழர் பண்பாடு வந்தான் ஒருத்தன் தமிழிலும் ஓதப்படும் வச்சு வெளுத்து விட்டுருவேன்ட்டாங்க.
ஏடா ஆப்பிரிக்கா, அமெரிக்கால, ஆஸ்திரேலியாவில் கேட்ட தமிழிலும் ஓதப்படும். டேய் என்னடா என் இறைடா, என் மொழி தமிழிலும் ஓதும். என்னென்னமா பண்ணி பார்த்தானே, வழியே இல்லாம ஓதிட்டு தான் திரும்பினாங்க. வெறியாயிட்ட. டேய் முருகா, உனக்காக தான் நான் போயிட்டு இருக்கேன் உன் பேரன். டேய் நீ உன் வேலோட வா, உன் பேரன் உன் தமிழோட வர, ரெண்டு பேரும் திருச்செந்தூர்ல விளையாடுவோம்னாங்க. அவன் பயந்து நினைச்சுக்கிட்டு இருக்காங்க இவங்க. நம்மள எல்லாம் ஆளுக தான் சின்ன ஆளுக, ரொம்ப சீரியஸா வேலை செய்வோம். அதான் நீங்க கணக்குல வச்சுக்கணும். அவன் ஒண்ணு தெரியுது, இவன்கிட்ட காசு இல்லைன்னு தெரியுது. அந்த காசு இல்லைன்னா டேய் ரத்தம் சிந்தியாவது நாங்க வேலை செஞ்சிருவோம். என் பிள்ளைகள்லாம் எப்படி கொடியேற்றுவான் தெரியுமா? நாம் தமிழர் கட்சி கொடி மாசத்துக்கு ஒரு தடவை மாசத்துக்கு ஒரு தடவை ரத்தம் கொடுத்து இரநூறு இரநூறு இரநூறா காசு எடுத்து கொடியேற்றினவன். ஆட்டோவை அடமானம் வச்சு கொடியேற்றினவன் என் பிள்ளை. கால் வராத போது ஒரு கட்டையை ஊண்டிக்கிட்டு கொடியை பிடிச்சிக்கிட்டு துண்டு சீட்டு துண்டறிக்கையை கொடுத்துட்டு போனார் பாருங்க, அவருக்காக தான். ஒரு பெரியவர் வட மாவட்டத்தில் கூட்டம் நடக்கும்போது நடந்து வராரு. ஒரு பேருந்து நிறுத்தத்தில் ஒரு பையன் கேட்குறான், எங்கே போறீங்க எங்கே போறீங்க? சீமான் பேசுறாரு இருக்காங்க, சீமான் பேச கேட்க போய்கிட்டு இருக்கேன், இருட்டாயிருச்சு போயிருவேன், அவர் பேசுறதுக்குள்ள போயிருவேன், திருப்பி எப்படி போவீங்க? யாராவது என் ஊர் பக்கம் போனா போவேன், இல்லைன்னா அங்கே படுத்திருந்துச்சு காலையில நடந்து வருவேன். ஏன் போறீங்க? சீமான் பேச்ச கேட்கறத விட எனக்கு என்ன வேலை இருக்குன்னு கேட்கிறாங்க. நான் யாருக்கு பாடுபடுறேன்றா, அந்த என் அப்பா இருக்கான் பாரு, அவனுக்காக தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். என் புள்ள ரெண்டு தெருவில் இன்னும் இருக்கு வளையொலியில பாரு, இப்படி துண்டு இப்படி துண்டறிக்கை வச்சுக்கிறா, இப்படி கொடியை பிடிச்சிக்கிறா, அவ ரெண்டு துண்டறிக்கை வச்சுட்டு அக்காவும் தங்கச்சியும் வீதியில வராளுங்க. அந்த காட்சியை பார்த்த உடனே நான் செய்யற பணி இவளுக்கு தான் தெரிஞ்சிருச்சு. ஏறி அடாசியமான வெறி வந்துருச்சு. நான் விட்டுட்டு போனாலும் என் பிள்ளைகள் விட்டுட்டு போகாது. ஏய் நான் வந்து இந்த ஒரு நான் போயிடுறேன் ஒரு நாள், இந்த வயசுல இருக்க என் பிள்ளைகள் ஏறி பேசுவான், இந்த நாட்டுல எவனாவது அதுக்கு பதில் சொல்ல சொல்றா பாப்போம், சொல்ல சொல்லுவா. இந்த தேர்தலை நான் நிறுத்துற இருநூத்தி முப்பத்தி நாலு வேட்பாளரையும் இவன்லாம் ஒரு வேட்பாளரான்னு மறந்து மைக்க நீக்கிறாத கொண்டே வருவாங்க. அவன் எழுப்புற கேள்விக்கு எவன்டையும் பதில் இருக்காது. ஏன்? தமிழ் தேசியம்ங்கிறது தத்துவம் இல்ல, சத்தியம். அதை புரிஞ்சுக்கணும். ஒரு தேசிய இனத்தின் உயிர், ஆன்மா, எழுச்சி. அதை வந்து அப்படியே அப்படியே இது பண்ணிட்டு இது பண்ணிட்டு போயிட முடியாது. நீ என்னை என்னென்னமா பண்ணி பார்த்தீங்க, சின்னத்தை பறிச்சு பார்த்தா, இது பண்ணி பார்த்தா, அங்க கூட்டம் போடாத, இங்க போடாத, போட்டியிடுறாருன்னு சொல்லலை, என்னை ஒரு கணக்கிலே வைக்கல. ஆனாலும் என் மக்கள் என்னை ஆதரிச்சு மூணாவது பெரிய கட்சியா தூக்குனாங்க. அப்ப அவன் என்ன சொல்றான்? மானமிக்க தமிழ் மக்கள் எல்லோரும் மாண்டு போகவில்லை மகனே, நீ போ, முன்னேறி முன்னேறி போன்னு எனக்கு சொன்னான். அதைத்தான் என் பிள்ளைகளுக்கு சொல்லுவேன். உங்கள் எழுத்து பணி என்பது இந்த இனத்தின் தலை எழுத்தை மாற்றக்கூடிய பணி. தொடர்ந்து செய், தொடர்ந்து செய். இலக்கியம், எழுத்து, பேச்சு, பாட்டு, கூத்து எல்லாம் நம் இன எழுச்சிக்கு பயன்படும். அது ரொம்ப முக்கியம்.
ரொம்ப முக்கியம். அதனால எந்த வடிவிலேனும் நீங்கள் இந்த இன எழுச்சிக்கு, இந்த உணர்வு சூடேற்றி இந்த உறங்கிக் கொண்டிருக்கிற இந்த தமிழ் சமூக மக்களை உசுப்புவதற்கு உங்களுடைய படைப்பு பயன்படும். அதற்கு இந்த பாராட்டு ஒரு ஒரு சோர்ந்து இருக்கும்போது ஒரு தேநீர், அதானே, பசியோடு இருக்கும்போது ஒரு வேளை உணவு, அப்படி ஒரு கைதட்டல்ங்கிறது. ஐயா கிருபானந்த வாரியார் பெருமகனார் நமக்கு சொல்றார், திருமுருக கிருபானந்த வாரியார், பிறக்கும் போதும் மனிதனுக்கு பாட்டு தாலாட்டு, இறக்கும் போதும் பாட்டு ஒப்பாரி, நடுவில் அவனுக்கு தேவைய ஒரே ஒரு பாட்டு தான், பாராட்டு பாராட்டு பாராட்டு. அந்த பாராட்டை கொடுப்பதில் ஒருத்தருக்கும் பிரச்சனை கிடையாது. அதனால பாராட்டு. அவன் சொல்றான்ல, ஒருவன் முதுகுக்கு பின்னால் நீ செய்ய வேண்டிய ஒரே ஒரு வேலைதான் இருக்கு, என்னது? தட்டி கொடுப்பது. ஆனா இங்க தட்டி கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை, தள்ளி விடுறதுக்கு தான் இருக்கு. இப்ப அந்த மாதிரி பணியை இளம் வயதிலே என் தம்பி அவனைப் போல சக இளைஞர்களை அழைத்து தட்டி கொடுத்து முன்னேறு முன்னேறு என்று சொல்வது மிகுந்த மன மகிழ்ச்சியையும் நம்பிக்கையையும் தருகிறது. அப்படிப்பட்ட அரிய பணியை செய்து கொண்டிருக்கிற என் ஆருயிர் இளவல் தமிழ் சிலம்பரசன் அவர்கள் தொடர்ந்து இந்த பணியை செய்யணும். திடீர்னு தலைமறைவாயிருவான், அது அவனுக்கு இருக்கிற ஒரு பெரிய குணம். கொரில்லாவா மாறிடுவான், டிவி கீழே சேர்ந்துருவான். அவங்க தான் எங்கே போனாங்கன்னே தெரியல. உங்களுக்கு புரியுதா? அப்ப என் மேல போடப்பட்ட வழக்கெல்லாம் நான் எந்த ஊர்ல போய் ஒளியிறது சொல்லுங்க? நான் ஏறாத நீதிமன்ற படிக்கட்டு இல்லை. நீதிபதி யாராவது என்னை பார்க்கணும்னா நேரம் உடனே வர சொல்லுங்க. என்ன பண்றது? அது மாதிரி அவன் தொடர்ந்து செய்யணும். அதை இன்னைக்கு அண்ணன் ஒரு அறிவுரையா சொல்றேன், இல்லை அன்பு கட்டளையா சொல்றேன், தொடர்ந்து செய்யணும். வீட்டு விட்டு ஓடிடக்கூடாது. அப்புறம் போயிட்டு ஒரு வருஷம் கழிச்சு திருப்பி வந்து அண்ணேன்னு நிற்கக்கூடாது. தொடர்ந்து இந்த இலக்கிய பணியை உனக்கு இருக்கிற ஆற்றலை இந்த இன மக்களுக்கு பயன்படுகிற அளவுக்கு நீ பயன்படுத்த வேண்டும் என்பது அண்ணனுடைய பெரும் விருப்பம். உனக்கு துணையாக அண்ணன் இருக்கிறேன். இன்னொரு அண்ணன் ஏகலைவன் இருக்கிறார். என் அன்பு தம்பிகள் களஞ்சியம், இங்கே பாலமுரளிவர்மன், இன்னொரு திரைக்கலைஞன், திரைக்கலைஞன் விருது பெற்றவர். ஆனா எந்த படத்துல நடிச்சாங்கிறதான் எனக்கு இன்னும் தெரியும். ஐயா சிடி நாயுடு வந்து விஞ்ஞானி விஞ்ஞானின்னாங்க. நாங்க கேட்டோம், என்னையா கண்டுபிடிச்சாரு என்னையா கண்டுபிடிச்சாரு, அதைத்தாயா தேடி கண்டுபிடிச்சுக்கிட்டு இருக்கோம்ன்றாங்க அவங்க. அது மாதிரி இவன் எந்த படத்துலயா நடிச்சான் அதுதானே தேடி கண்டுபிடிச்சுக்கிட்டு இருக்கோம்னு. நடிக்க போறேன்னு தாடியை வச்சுக்கிட்டு ஒரு வருஷம் சுத்தினான். அதை எடுறான்னு கத்துனவனா எடுத்தான். ஆனா உண்மையிலே நடிச்சானா? எந்த படத்துல? ஓம் படத்துலயா? அதனால அவன் படத்துல நடிக்க வச்சு விருதை கொடுத்துருக்காங்க.
இப்ப அவன் படம் வரும்போது விருது பெற்ற திரைக்கலைஞர் நடித்த படம்னு போடுவான். அதுதானடா ஐயா இது நல்லா இருக்க. நாங்கெல்லாம் கரகாட்டம் பார்க்கும்போது சினிமா புகழ்னு போட்டுருவான் ஐயா. முரட்டுக்காளை சினிமா புகழ்னு. இதுக்காகவே முரட்டுக்காளை கரகாட்டக்காரன் முரட்டுக்காளை அங்க போய் பார்த்தா அந்த படம் பார்த்தா பொதுவாக எம் மனசு தங்கம் அந்த படத்துல ஒரு ஓரத்துல ரெண்டு பேரும் இப்படி கரகாடிட்டு வருவாங்க. அது அது சரியா பதிவாயிருக்காது. திருப்பி ஒரு தடவை படத்துல ஏய் நம்ம ஊருக்கு வந்து அந்த சரோஜா வாடா அதான் அந்த ஓரத்துக்கு பாடுறா அப்படின்னாங்க சின்ன ஆளுங்க. அது இல்லைனே, அதுக்கு பின்னாடி எங்கடா அப்படின்னு. அந்த மாதிரி இப்ப இவன் திரை புகழ் திரைப்பட விருது பெற்ற எழுதமிழ் எழு எழுதிரல் விருது வழங்கிய விருது பெற்ற முத்துப்பாண்டி அவர்கள் நடிக்கும். ஏண்டா அந்த வேலை தான் நடாது ஐயா. குட்டையா சுருள் முடியா கருப்பா ஒரு சுருளா ஒரு குள்ளமா சவப்பா ஒருத்தர் இந்த பக்கம் வந்தாரா உனக்கு பாத்தியாருங்க பாருலான்னு சிங்கமுத்து அப்படி யாரையும் பார்க்கலையே. என்னடா நமக்கு வந்த இவர் தான் அவர் சொல்லுவார், அவர் சொல்லுவார், அவர் என்னென்னமோ பாப்பா. ஐயோ டேய் இவன் யாரு இவன் யாரு டேய், எங்க யாருங்க அது, நான் தான் தாய் எனக்கு தெரியலையா அப்படிங்கிற மாதிரி இவன் டேய் ஒழுங்கா நடிச்சு விருதை வாங்கிட்டா நடிக்கு. அதனால ஆற்றல் மிக்க என் தம்பிகள் ஆற தழுவி வாழ்த்துகிறேன். தொடரட்டும் உங்கள் அரும்பணி. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய புரட்சிகரமான வாழ்த்துக்களும் வணக்கமும். எழுதிரள் வாழ்க வளர்க. வணக்கம். நாம்.